அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினியவர்களே, ஒரு சிறிய தகவல் என்னன்னு சொன்னீங்கன்னா, நமக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்துச்சு. அதாவது Facebook Messengerல இருக்கலாம், அதுலேருந்து ஒரு வீடியோ வந்துச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணி, அதாவது நம்ம நாடு கிடையாது, வெளிநாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி மெசேஞ்சரில் வந்து ஒரு வீடியோ அனுப்புனாங்க. அந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நெருக்கமான ஒரு மனிதருக்கு அந்த பெண்மணி வந்து ஃபோன் அடிச்சிருக்குது. சரிங்களா? ஃபோன் அடித்து அந்த பெண்மணி வந்து முழுமையாக தன்னுடைய உடலில் வந்து ட்ரெஸ்ஸே கிடையாது, நிர்வாணமாக நிற்கிறாங்க. ஆப்போசிட் வந்து நமக்கு நெருக்கமான ஒரு சகோதரன் வச்சுக்கோங்களேன். சரிங்களா? ரொம்ப நெருக்கமான ஒரு சகோதரர். அவருக்கு வந்து ஃபோன் அடிச்சிருக்காங்க, வீடியோ கால். அவரும் அட்டன் பண்ணி பேசியிருக்காங்க. அதை வந்து அந்த பெண்மணி வந்து அப்படியே ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்களா? அதை கரெக்டாக நமக்கு அனுப்பியிருக்காங்க பாருங்கள். என்ன எப்படி தான் இதெல்லாம் கண்டுபிடிக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அவர் நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை அவருடைய Facebook ஃப்ரெண்டு லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் அந்த பெண்மணி அனுப்பிச்சா வச்சுச்சான்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு அந்த வீடியோ வந்துச்சு, நானும் வீடியோ பார்த்தேன், வெரி நைஸ், அவ்வளோதான். சரிங்களா? வெரி நைஸ்ன்னு போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இதை நான் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்லுதோம்னா, இது போன்று முகம் தெரியாத நபர் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அடுத்து வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், மற்ற மற்ற இன்ஸ்டாகிராம், எண்ணற்ற செயலிகள் இருக்கிறது. சரிங்களா? இதன் மூலமாக யாராவது முகம் தெரியாத நபர் வீடியோ கால் அடித்தா தயவு செய்து நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. சரிங்களா? நீங்கள் யதார்த்தமாக அட்டன் பண்ணி பார்த்து அட்டன் பண்ணிடுவீங்க, நம்ம கேமராவும் அங்கே பதிவாயிரும், அவங்களுடைய கேமராவும் நமக்கு இதாயிரும். சரிங்களா? அதனால் முடிந்தவரை புதிய நபராக இருந்தாலும் அல்லது முகம் தெரியாத நபர் யாராக இருந்தாலும் நமக்கு ஃபோன் அடித்தா தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படியே நமக்கு ஃபோன் அடித்தாலும் நம்மளுடைய கேமரா வந்து நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. சரிங்களா? இதன் மூலமாக அந்த வீடியோ எடுத்தவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்மளை மிரட்டுறது. ஏன்னா இப்போ நமக்கு அனுப்பியிருக்காங்களா, நான் வெரி நைஸ்ன்னு முடிச்சிட்டேன். ஏன்னா இதே சில பேர் நான் அதே இடத்துல பதறி போய், ஐயோ எனக்கு தெரிஞ்சவங்க, என்ன சொந்த பந்தம், என் நண்பர், என்னை அந்த வீடியோ தயவு செய்து டெலிட் பண்ணுங்க, நான் போய் அவர்கிட்ட சொல்ல. ஏன்னா அந்த பெண்மணி என்ன செய்வா, அப்போ ஒரு டிமாண்ட் வைப்பான், அப்போ எனக்கு பணத்தை தா, நான் அந்த வீடியோ டெலிட் பண்ணுதேன் அப்படிம்பா. சரிங்களா? இது எல்லாமே ஃபோர்ஜரி வேலை தான். ஏன்னா மிரட்டுவதற்காக இது போன்ற ஒரு கேவலமான செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதனால முகம் தெரியாத நபர் யார் ஃபோன் அடித்தாலும் தயவு செய்து அட்டன் பண்ணாதீங்க. சரிங்களா? அப்படியே எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தாலும் அதுக்கு வந்து நீங்கள் அச்சப்படாதீங்க. ஏன்னா ஏன்னா தவறு நம்ம மேலே கிடையாது. சரிங்களா? அவுத்து போட்டு காட்டக்கூடிய வந்து அந்த அந்த பெண்மணி தான். ஏன்னா நம்மளாக போய் யாருக்கும் போய் ஃபோன் அடிக்கிறேன், ஏன்னா ஃபோன் அடித்து பேசவும் இல்லை. ஏன்னா அவங்களாம் எதார்ச்சியாக ஃபோன் அடிக்கிறாங்க, நம்ம அட்டன் பண்ணி பேசினா இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. சரிங்களா? அதான் அவங்க வீடியோ ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிட்டு மிரட்டுறது. ஏன்னா இப்படி பல சோழிகள் வந்து நடக்கு. ஏன்னா அதில் சில பேர் மான மரியாதை, ஏன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, ஏன்னா வீட்டுக்கு பயந்தவங்களாம் இருப்பான். ஏன்னா அவங்களாம் என்ன செய்வான், ஐயோ இப்படி நடந்துருச்சு வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சில நேரம் தற்கொலை பண்ணலாம், சில நேரம் கேட்கக்கூடிய பைசாவை கொடுக்கலாம். இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. சரிங்களா? நம்ம பல செய்திகளை பார்த்துருக்குறோம். ஏன்னா அதனால் இது போன்ற சம்பவம் நடந்தாலும் அதுக்கு அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கரெக்டாக இருக்கிறோம். சரிங்களா? யாரோ ஒருவர் ஃபோன் அடிக்காங்க, நம்ம எடுத்து பார்த்துட்டோம், பார்த்துட்டோம்னா தூர கட் பண்ணி விட்டோம். இல்லை நம்மளுடைய கேமரா வந்து நம்ம ஆஃப் பண்ணி வைப்பது நமக்கு சேஃப்டி. சரிங்களா? ஏன்னா விஞ்ஞானம் வளர வளர அதில் ஆபத்து இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? அதனால் நம்மளுடைய கைகள் இருக்கக்கூடிய ஃபோனை வந்து நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தினால் அது நமக்கு நன்மையை தரும். நான் வேறு ஒரு வழியில் நம்ம பயன்படுத்தினால் அது நமக்கு தீமையை தான் தரும். அதனால் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. நன்றி.